வரும் ஞாயிறன்று, அதாவது ஜூன் 22, மதுரை அம்மா திடலில் முருக பக்தர்கள் மாநாடு நடக்க இருக்கிறது. 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் அதில் கலந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்து முன்னணி ஏற்பாட்டில் பாஜக மற்றும் சங் பரிவார் அமைப்புகள் பெரிய அளவிலே இதற்கான ஏற்பாடுகளை முடுக்கிவிட்டுள்ளன. இப்பொழுதே அந்த கண்காட்சியை பார்ப்பதற்காகலாம் தொடர்ச்சியாக ஆயிரக்கணக்கில் மக்கள் வந்து கொண்டு இருக்கிறாங்க. டூ வீலர் பார்க்கிங் நிறுத்துவதற்கே கூட அங்கே கஷ்டமாக இருக்குது, அந்தளவுக்கு கூட்டம் வந்துக்கிட்டு இருக்குங்கிறாங்க பகல் வேளையிலேயே. இதை பார்த்துக்கிட்டு தெரிஞ்சிட்டோ தெரியாமலோ என்னென்னா போலீஸ் தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு கட்டுப்பாடுகளை வைத்து கொண்டே இருக்கிறது. மாவட்டங்களேருந்து ஒவ்வொரு மாவட்டங்கள்லேருந்து வரவங்க அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் இ-பாஸ் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு புதுவிதமான ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போட்டாங்க. இதை எதிர்த்து மேல்முறையீடு செய்தது இந்து முன்னணி. உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை இதற்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்படியெல்லாம் இ-பாஸ் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கார், இந்த வாகனங்கள் வந்து மதுரையில் நுழையலாம், இந்த மாநாட்டுக்காக வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது வேண்டுமென்றே இந்த மாநாட்டை ஒழுங்காக நடத்த விடக்கூடாது, சபட்டேஜ் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் இந்த திராவிட மாடல் அரசானது மீண்டும் ஒரு முறை தாங்கள் இந்துக்களுக்கு எதிராக நடப்பதை அப்பட்டமாக போட்டு உடைத்துள்ளது. இந்து முன்னணி எதிர்த்தா இந்து மதத்தை எதிர்க்கிறதாயிடுமா? RSS BJP எதிர்த்தா இந்து முன்னணி இந்து மதத்தை எதிர்க்கிறதாயிடுமா அப்படின்னு யாராவது கேட்கலாம். நியாயமான கேள்வி.
இந்த மாநாடே கூட பக்தர்கள் மாநாடு இல்லை, அது இந்து முன்னணி மாநாடு தான் அப்படின்னு அவங்க சொல்கிறதெல்லாம் பார்க்குறேன். சேகர் பாபு
நான் என்ன சொல்கிறேன், கந்த சஷ்டி கவசத்தை கற்பர் கூட்டம் கேவலப்படுத்திய போது ஏதாவது ஒரு அமைப்பு, நான் சொல்லக்கூடிய சோ கால்டு நீங்கள் சங்கிகள் அப்படின்னு சொல்கிறீங்களே, நான் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக உட்பட எல்லா கட்சிக்குமே நான் இதை முன்வைக்கிறேன். அதிமுகலையாவது கோவை சத்யன் போன்றவர்கள் ஒரு சில பேர் அங்கங்கே எதிர்ப்பு தெரிவித்தாங்க.
OPS எல்லாம் அதை எதிர்ப்பு தெரிவித்தார்.
ஆனால் இப்பொழுது இந்த மாநாட்டிற்கு இடைஞ்சல் செய்ய வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையுடன் செயல்படக்கூடிய வக்கர புத்தி கொண்ட குறுமதியாளர்கள், நான் இன்னும் கொஞ்சம் கூட கடுமையான வார்த்தைகளை உங்களுக்கு பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. இந்த குறுமதியாளர்களின் நோக்கம் என்ன? இந்துக்கள் ஒற்றுமைப்பட்டு விடக்கூடாது, இங்கே நாளும் இந்துக்கள் எள்ளி நகையாடப்பட வேண்டும், இந்த தமிழகத்தில் இந்துக்களை எந்த அளவுக்கு கேவலப்படுத்துகின்றோமோ அந்த அளவுக்கு நாம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து விட முடியும் என்ற ஒரு மாயத் தோற்றத்தை கட்டமைத்துள்ளார்கள். இந்த மாயத் தோற்றமானது கொஞ்சம் கொஞ்சமாக அடிபட்டு நொறுங்கி தன் கண் முன்னே தான் வளர்த்து வைத்த ஒரு சித்தாந்தம் நொறுங்குவதை இந்த குறுமதியாளர்களால் சீழ்பிடித்த சிந்தனை கொண்ட இதை போன்ற நபர்களால், இந்து மதத்தை வெறுக்கக்கூடிய நபர்களால், மாற்று மதத்திற்கு புரோக்கராக புரோக்கர் போன்று செயல்படக்கூடிய, புரோக்கராகவே செயல்படக்கூடிய இந்த சோ கால்டு கால் டாக்ஸி தலைவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதன் வெளிப்பாடு தான் நீங்கள் வரணும்னாக்கா 52 கண்டிஷன், 2 ட்ரோன் தான் பறக்கணும், நீங்கள் இப்போ எந்த வண்டியில் வரீங்க, எத்தனை பேர் வரீங்க, என்ன கலர் சொக்கா போட்டு வரீங்க, ஜட்டி பனியன் உட்பட நீங்கள் கலரை தெரிவிக்கணும் அப்படிங்கிற அளவில் இவங்க கண்டிஷன் இவங்க போடுறது இருக்குது.
லைசன்ஸு, ஆதாரு, அந்த டிரைவருடைய லைசன்ஸு, ஆதார் எல்லாமே
இல்லை, நீங்கள் சட்டத்திற்குட்பட்டு கேட்குறத கேளுங்க. இப்போ ஸ்டாலின் மதுரையில் போய் பொதுக்குழு முடிஞ்சு பொதுக்கூட்டம் நடந்தது. அங்கே வந்தவங்களுக்கு இதே கண்டிஷன் அப்ளிகபிளா? இல்லை நம்ம யூபர் வாயர் திருமாவளவன் வந்து திருச்சியில்
எந்த ஒரு அனுமதியும் வாங்கலை, அவர் பாட்டு இஷ்டத்துக்கு பேரணியெல்லாம் நடந்தது.
அதோடு இல்லாமல் நீங்கள் இந்த இது இரும்பெல்லாம் எடுத்துகிட்டு போயிடாதீங்க அப்படின்னு எப்பேற்பட்ட தொண்டர்களை வளர்த்து வச்சிருக்காரு அவர். பூரா பயிலும் என் கட்சியில் இருக்குன்னு திருட்டு பய அப்படின்னு தலைவரே மேடையில் ஒப்புதல். நான் சொல்லலை, நான் கண்ணியமாக விடுதலை சிறுத்தையில் இருக்கக்கூடியவனும் என் சகோதரன் நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த தலைவர் திருடிடாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சுற அந்த மாநாட்டுக்கு இ-பாஸ் உண்டா? அந்த மாநாட்டுக்கு இதே போன்ற கண்டிஷன்கள் உண்டா? இல்லை எழுப்புதல் கூட்டம் மோகன் சி லாசரஸ் நடத்துகிறான், அந்த கூட்டத்துக்கு வரவங்களுக்கான கட்டுப்பாடு கிடையாதா? அப்போ ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணிக்காரன் மட்டும்தான் சட்டத்தை பின்பற்றணும், மீதி பேருக்கெல்லாம் இது கிடையாது. ஒருவேளை அவங்க அரசாங்கம் பாசிட்டிவாக நினைக்குதோ, தேசபக்தர்கள்லாம் நீண்ட நாள் வாழணும், ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி பிஜேபிக்காரங்களாம் நீண்ட நாள் வாழ்ந்து இந்த தேசத்திற்கு தங்களுடைய பங்களிப்பை செய்யணும், மீதி எந்த பய எப்படி போனால் என்ன அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு நம்ம வேணா நம்ம மனதை சமாதானப்படுத்திக்க அப்படிலாம் பேசிக்கலாம். ஆனால் இவங்களுடைய எண்ணம் நீங்கள் சொன்னது போன்று அந்த அறுபடை வீட்டோட சாமி கும்பிடுவதற்கு குடும்பத்தோட அனைவரும் குடும்பத்தோடு வராங்க. கிட்டத்தட்ட எனக்கு வந்து நாம் இந்த என்னுடைய பல்வேறு பிரச்சனைகள்னால நம்ம மதுரை போகலாமா வேணாமா அப்படின்னு இருந்தபோது முந்தா நாள் கண்டிப்பாக போயே தீரணும். எப்படி திருவையாறில் போய் இதில் கைலாசத்தில் நம்ம இவர் போய் சுந்தரமூர்த்தி நாயனார் போய் ஒரு பிரதட்சணம் பண்ண போகும்போது அவரால் முடியல. அப்புறம் உடலாலேயே ஊர்ந்து போய் போகும்போது அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த குளத்தில் ஏந்திரிச்சு வரார். அதை போன்றாத நம்ம மதுரைக்கு போயிடணும், நம்ம இந்த வாழ்க்கையில் இது ஒரு பெரிய நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா தனுஷ்கோடி மாநாடுக்கு தான் நான் இப்படி குடும்பம் குடும்பமாக வந்தது 1995 பார்த்தேன். மிகச்சரியாக 30 ஆண்டுகளுக்கு பின்பாக ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் இட்செல்ஃப். இதை கண்டு அஞ்சி போய் இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் தமிழகத்தில் தேசிய சக்தி வலுப்பெறக்கூடாது, நீ பிஜேபியை ஏசலாம், இந்து முன்னணியை வண்ட வண்டியாக நீ பேசலாம், ஆர்எஸ்எஸ்ஸை நீ விமர்சனம் செய்யலாம், ஆனால் இவங்களை விமர்சிக்கிறோங்கிற போர்வையில் நீ இந்து கடவுள்களை விமர்சிக்கிறதை ஏற்றுக்க முடியாது. நீ ஒருவேளை அப்படி ஏதாவது ஒரு பயல் இனி அதை செய்யலாம்னு நினைச்சா அவனுக்கு தக்க பாடம் புகட்டப்படும்.
அப்படிங்கிறது நம்ம சைட்லேருந்து நம்ம சொல்கிறோம். அதை நம்ம சட்டத்திற்கு உட்பட்டு சொல்கிறோம். இதை பார்க்குறவங்க யாராவது வன்முறையை கையில் எடுத்து போகணுங்கிற மாதிரி நினைக்கக்கூடாது. நல்ல வேளையாக நீதிமன்றம் பல நேரங்களில் நல்ல தீர்ப்புகளை கொடுத்து நீதியை நிலைநாட்டியுள்ள காரணத்தால் இன்றைக்கு மீண்டும் திராவிட முன்னேற்றக் கழக அரசு, திராவிட மாடல் அரசு கோர்ட்டில் சந்தி சிரித்துள்ளது.